தோல்வி பயத்தில் கதறி கண்ணீர் விடத் தொடங்கி இருக்கிறார் நம்முடைய நரேந்திர தாமோதரதாஸ். வாரணாசி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்து அவர் வந்து ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கிறார். கங்கை கரையில் நின்று அப்படியே பேசும்போதே எனக்கு வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை தான் நினைவுபடுத்தினார். பிரமாதமான நடிப்பு. அப்படியே பேசுறாரு, தேஷ்மே ஹம்கோ ஆப்கே தேஷ்மே அப்படிங்கிறாரு. ஷா, உருகிட்டாங்க பாஜகக்காரங்கெல்லாம். ஆனா ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு, இந்த எக்ஸாக்டா அந்த வானிலை அறிக்கையெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க பாருங்க, அந்த மாதிரிங்க ராகுல் காந்திங்க. என்ன மனுஷன் ராகுல். போன வாரம் சொன்னாருங்க, கர்நாடக தேர்தல் பரப்புரையில் ராகுல் காந்தி சொன்னார், அப்படியே சொன்னார், ஒரு வரி மாறாம சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? தோல்வி பயத்தில் மோடி உளரத் தொடங்கி விட்டார், நான் எழுதி தருகிறேன், இன்னும் சில நாட்களில் அவர் ஊடகத்தின் முன்னால் அழுவார், கண்ணீர் விடுவார். கர்நாடகாவில் ராகுல் காந்தி பேசி ஆறு நாள் தான் இருக்கு, ஆறே நாள் அழுதுட்டார மோடி. அப்ப ராகுல் காந்தி எவ்வளவு கிளவர் பாருங்க. ராகுல் காந்திக்கு மோடியை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு, எங்க அழுவாரு, எங்க இது பண்ணுவாரு, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்குது. ஏன் அழுதார் மோடி, எதற்காக அழுதார் மோடி என்பதையெல்லாம் தான் விரிவாக நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். காரணம் தோல்வி பயம். தோல்வி பயம் ஏன் ஏற்பட்டது என்பதற்கான அடுத்தடுத்த ஆதாரங்கள், அடுக்கடுக்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. அனைத்தையும் சேர்த்து இந்த வீடியோவிற்குள் பார்க்கலாம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அது எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு என்று உங்களை அன்போடு அழைத்து இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். வழக்கம் போல தான் மோடி எப்பப்பெல்லாம் அழுவார் நமக்கு தெரியும். இப்போ வந்து தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறதுல நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல். இப்போ வாரணாசி தொகுதியில் தான் அவர் நிற்க போறாரு. வாரணாசி தொகுதியில் அவர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறார். வாரணாசி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்கிற சூழலில் தான் அந்த கண்ணீர், கேவி கேவி அழுக இதெல்லாம். இப்போ நமக்கு சில அடிப்படையிலான கேள்வி வருது. மரியாதைக்குரிய நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே, இந்த நாட்டில் ஒன்னரை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் கடும் பனியிலும் வெயிலிலும் மழையிலும் இந்த நாட்டினுடைய சொந்த நாட்டினுடைய விவசாயிகள் டெல்லி எல்லையில் போராட்டம் நடத்தி மாண்டு மடிந்து செத்து பிணமாக கடந்த போது உங்களுக்கு கண்ணீர் வரலையே. அந்த விவசாயிகளை போய் பார்க்கணும்னு கூட உங்களுக்கு தோணலையே. டெல்லியிலேருந்து நடந்து போனா போய் பார்த்துருக்கலாமே. அன்றைக்கு வராத கண்ணீர் இன்றைக்கு வருகிறதா? அப்புறம் மக்கள் எப்படி நம்புவான்? உங்களை சிவாஜி கணேசன் தான் சொல்லுவான். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட உங்ககிட்ட நடிப்புல என்ன செய்ய முடியாது, பக்கத்தில் வர முடியாது. நீங்க அப்படி நடிகர், மாபெரும் நடிகர், அரசியலில் நீங்கள் ஒரு மாபெரும் நடிகர்.
கொரோனாவில் மக்கள் செத்து சுண்ணாம்பாய் கொண்டிருந்த பொழுது கச்சா எண்ணெய் விலை அப்படியே கீழே விழுது. மக்கள்லாம் நினைக்கிறான் கச்சா எண்ணெய் விலை கீழே வந்துடுச்சு, பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறையும், முப்பது ரூபா ஆகணும், நியாயமாக பார்த்தா பெட்ரோல் விலை முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு வந்துடும். ஆனால் வரி மேலே வரி மேலே வரி மேலே வரி மேலே வரி மேலே வரியை போட்டு ஈவு இரக்கமின்றி நூற்றி இருபது ரூபா நூற்றி பத்து ரூபாலாம் கொண்டு போய் விட்டீங்க. நினைவிருக்கிறதா? மக்கள் அன்றைக்கு மாண்டு மடிந்தார்கள். அன்னைக்கு அழலியே, கண்ணீர் வரலையே, ஏன் வரல? ஆயிரம் ரூபாயை தாண்டி நானூறு ரூபாயில வித்துட்டு இருந்த கேஸ் சிலிண்டர் ஆயிரம் ரூபாய் தாண்டி கொண்டு போய் விட்ட போது இந்த நாட்டினுடைய பெண்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு கதறி துடித்தார்களே, அன்னைக்கு உங்களுக்கு கண்ணீர் வரலையே. இவ்வளவு ஏன்? இதே கொரோனா காலகட்டத்தில் நான் ஒவ்வொரு மேடைகளிலும் இதை பேசியிருக்கேன். பேசுகின்ற பொழுதெல்லாம் எனக்கு உடைந்து அழுதிருக்கிறேன். ஒரு தாய், பீகாரை சேர்ந்த தாய், வேலைக்காக குஜராத்துக்கு வந்தவங்க. அந்த தாய், நீங்க திடீர்னு லாக்டவுன்ங்கிறீங்க, எப்படி வர்றது என்ன பண்றதுன்னே தெரியல, அப்படியே அங்க இங்கன்னு பிடிச்சி எடுத்து இந்த இந்த என்ன சொல்றது ரயில்வே ட்ராக் வழியா நடந்தவன் பல பேர் செத்து போனான், கூட்ஸ் ரயில் ஏறி செத்து போனவன் உண்டு, எத்தனை பேர் மாண்டார்கள். அந்த தாய் பீகார் ரயில் நிலையம் வந்து சேர்கிறாள். பீகார் ரயில் நிலையத்தில் செத்து போச்சு. அந்த அம்மா செத்து போச்சு. பசி, பட்டினி, லாக்டவுன். செத்து போன தாய் மார்பில் தாய் இறந்து போனது தெரியாமல் அந்த தாயினுடைய பச்சிலம் குழந்தை இறந்து சடலமாக கிடந்த தாயின் மார்பில் பாலை தேடி கண்ணீர் விட்டு கதறியதே, அதை பார்த்து உலக நாடுகள் எல்லாம் கண்ணீர் வடித்தன. நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே, நீங்கள் அப்பொழுது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் தெரியுமா? உங்கள் தாடியை வளர்த்து கொண்டிருந்தீர்கள். உங்கள் தாடி வளர்ந்து கொண்டிருந்தது. மக்களுக்காக கண்ணீர் விட்டீங்க அன்னைக்கு? அழுதீங்க இல்லையே? ஒரு சொட்டு கண்ணீர். ம் நீங்க எவனோ சொன்னான்னு திடீர்னு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொன்னீங்க. எங்க ஊர்ல நடந்தது, தமிழ்நாட்டில் எல்லா பத்திரிகைகளையும் அந்த மாதிரி எத்தனை செய்தி வந்துச்சு. மகளுடைய திருமணத்திற்காக பணம் சேர்த்து வைத்திருக்கிறார் ஒரு தந்தை. நீங்க ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்ட்டீங்க. அவர்கிட்ட இருந்தாலும் ஐநூறு ரூபாய் நோட்டு. என்னது இந்த ரூபாலாம் செல்லாதான்னு சொல்லி இறந்து போனவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? அப்படியே அதிர்ச்சியில நெஞ்ச பிடிச்சிட்டு செத்தவன். பேங்க் ஏடிஎம் வாசல்ல கியூ நின்னுச்சு, கியூல மயங்கி விழுந்து செத்தவன் எத்தனை பேர் தெரியுமா உங்களுக்கு? செத்தவனுக்காக நீங்க ஒரு நாள் அழுதிருப்பீர்களா நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே? சொல்லுங்க. இன்னைக்கு உங்க கண்ணீரை எப்படி இந்த தேசம் நம்பும்? ம் சொல்லுங்க. பாதசாரிகளாக நடந்து போன மக்களுக்கு ஒரு சின்ன பொருளாதார உதவியை தாருங்கள், அவர்களுடைய அக்கௌண்ட்ல பணத்தை போடுங்க என்று சொன்ன பொழுது நோ, நெவர். அவங்க அக்கௌண்ட்ல பணத்தை போடுறதுக்கு பதிலா பிஎம் கேர் ஃபண்டுங்கிற பேர்ல நீங்க பல்லாயிரம் கோடி பணத்தை வசூலித்தீர்கள். வசூலித்து விட்டு அது அரசுக்கு சொந்தமானதல்ல என்று சொன்னீர்கள். நாட்டு மக்கள் எல்லா கொடுமைகளையும் அனுபவித்தார் இல்லையா? அப்போ உங்களுக்கு நாட்டு மக்கள் இங்க செத்தப்ப வராத கண்ணீர் இப்பொழுது எப்படி வருது? ம் மணிப்பூர் கொடுமை நினைவிருக்கிறதா? இந்த நிமிடம் வரைக்கும் நீங்க மணிப்பூருக்கு போனீங்க போனீங்களா? எட்டி பார்த்தீங்களா? இல்லையே. தேசமே அழுதது, உலகமே அழுதது, நீங்க அழலையே. இப்ப எலெக்ஷன் வந்த உடனே அந்த கண்ணீர் எங்கிருந்து தான் வருதுன்னு தெரியலையே. ஓட்டுன்னு வந்த உடனே கண்ணீர் வருது இல்ல உங்களுக்கு? அன்னைக்கு எல்லாரும் அழுதோம். இரண்டு சகோதரிகள் நிர்வாணப்படுத்தப்பட்டு சாலைகளில் இழுத்துச் செல்லப்பட்டு கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட பொழுது ஒவ்வொரு இந்தியனும் அவளை தன்னுடைய சகோதரியாக நினைத்து கண்ணீர் விட்டு கதறி துடித்தான். உங்களை தவிர, உங்க கட்சிக்காரங்களை தவிர. அழுதோம்ல, நீங்க அழுதீங்க. கருப்பா சகப்பான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவள் என்னுடைய சகோதரி பில்கிஸ் பானு, ஐந்து மாத கர்ப்பிணி, பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட அவளுடைய குழந்தை சாலிகா, அவளுடைய குழந்தை சாலிகா, மூன்று வயது குழந்தை தரையில் அடித்து கொடூரமாக கொல்லப்பட்ட வழக்கின் குற்றவாளிகளை சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஐந்தாவது தினத்தன்று நீங்கள் விடுதலை செய்து மகிழ்ந்தீர்களே. நாங்கள்லாம் அழுதோம் பாஸ், நாங்கெல்லாம் கண்ணீர் விட்டு கதறணும், நீங்க அழலையே. இன்னைக்கு ஏன் அந்த கண்ணீர் வருது? ஓட்டு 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 ஓட்டு, எல்லாம் ஓட்டுக்காக வரக்கூடிய கண்ணீர் இல்லையா? சத்யபால் மாலிக் சொன்னாரே, இந்த ராணுவ வீரர்களை சாலை மார்க்கமாக இந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்வது பேராபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும், அவர்களை வான்வழியாக அவர்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்வோம் என்று நான் எவ்வளவோ போராடினேன். ஆனால் ஒன்றிய அரசு, மோடி அரசு, அமித்ஷா அதற்கு உடன்படவில்லை, இந்த அரசு அதற்கு உடன்படவில்லை. நாற்பத்தி நான்கு அப்பாவி இராணுவ வீரர்கள் பயங்கரவாதத்திற்கு பலியான பொழுது நான் மோடியை அழைத்தேன். அவர் ஒரு பூங்காவில் ஷூட்டிங் நடத்தி கொண்டிருந்தார் என்று ஆளுநர், நீங்கள் நியமித்த ஆளுநர் சத்யபால் மாலிக் குற்றம் சொன்னார். அவர் வீட்டில் நீங்க ரைடு விட்டீங்க. ம் அதெல்லாம் பண்ணீங்க, வேற என்ன பண்ணீங்க?
இப்ப கண்ணீர் வருகிறது. எப்படி நம்புவா மக்கள்? இப்ப இந்த கண்ணீர் ஏன் வருகிறது? தோல்வி பயம். என்ன தோல்வி பயம் அப்படின்னா, இவங்க மோடி அமித்ஷா கூட்டத்துக்கு ஆள் கூட வர்றதில்லை. இப்போ வட இந்தியாவில் காசு கொடுத்து கூட்டு வந்திருக்காங்க. காசு கொடுத்து கூட்டு வந்ததை ஒரு பத்திரிகைக்காரன் போய் படம் பிடிச்சி காட்டிட்டான். நான் அந்த வீடியோ லிங்கை நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு ட்விட்டரில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள் அந்த லிங்கை. அந்த பத்திரிகைக்காரனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க பாஜக காரங்க. பாஜக தொண்டர்களா நீங்கள்? ரவுடிகளைப் போல ஒரு பத்திரிகைக்காரனை போட்டு அடிக்கிறீங்க. ஏன்? ஏன்னா அவன் வந்து என்ன செஞ்சிட்டான், உண்மையை வெளிக்கொண்டு வந்து விட்டான். காசு கொடுத்து கூட்டு வந்தாங்கன்னு காட்டிட்டான். ஏன்னா மக்கள் வர தயாராக இல்லை. இன்னொரு பக்கம் பிரியங்கா காந்திக்கு வந்த கூட்டம் உங்களை கண்ணீர் விட வச்சிருச்சு. பிரியங்கா காந்திக்கு கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் கூட்டம், மக்கள் தன்னெழுச்சியாக லட்சக்கணக்கில் திரண்டு வருகிறார்கள். குஜராத்தில் உங்களுக்கு எதிராக பெருவாரியான ஹிந்துக்கள், ராஜ்புத் சமூகத்தினர் தன்னெழுச்சியாக எழுந்து போராட்டம் நடத்தி பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். உங்களுக்கு தோல்வி பயம். அப்போ ஒரு பக்கம் பிரியங்கா காந்திக்கு கூடும் கூட்டம், இன்னொரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவாலை பழிவாங்க நினைத்து நீங்கள் சிறையில் தள்ளினீர்கள். நீதிமன்றம் அவர் பரப்புரை செய்வதற்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லி அவரை விடுதலை செய்தது. உங்களுக்கு அடிமேல் அடி, செட்பேக், பயம். அதனால நீங்க என்ன செய்றீங்க? வாக்களிக்க வரும் இஸ்லாமியர்களை எல்லாம் அடித்து விரட்டுகிறார்கள். உத்தரப்பிரதேசம் அடிச்சு விரட்டுறான் இஸ்லாமியர்களை. பாஜக பெண் வேட்பாளர் ஒவ்வொரு இஸ்லாமியருடைய ஆதாரத்தையும் வாங்கி, யார் நீங்க எலெக்ஷன் ஆபீசரா? அரவிந்த் தர்மபுரி என்ற பாஜக வேட்பாளர் அந்த ஆள் என்ன பண்றாரு? அவர் தான் சொன்னாரு. என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களியுங்கள், ஆனால் அது பாஜகவிற்கு தான் விழும் என்று பகிரங்கமாக சொன்னவர். அப்படி சொன்னவர் இன்னைக்கு வந்து புர்கா அணிந்து வாக்களிக்க வந்த இஸ்லாமிய பெண்களை எப்படி புர்கா அணிந்து வாக்களிக்க நீங்கள் அனுமதிக்கலாம் என்று தகராறு பண்றான். ஏன்? எல்லாம் தோல்வி பயம். அப்ப மதவெறியை தூண்டணும், சண்டையை இழுக்கணும், எப்படியாவது மத சண்டை இழுக்கணும். என்னை உயிரோடு வைத்து புதைக்க முயற்சிக்கிறார்கள் என்று நீங்கள் கண்ணீர் விட்டீர்கள். கடைசியா நீங்க வருவீங்கன்னு, அங்கதான் வருவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னொரு கேள்வி எடுத்து போட்டார். இப்போ ஒட்டுமொத்த பாஜக கூட்டமா ஆடி போயிருக்குது. என்ன கேள்வி? இந்த கேள்வியை ரொம்ப நாளா தமிழ்நாட்டில் நான் மட்டும் தான் கேட்டுட்டு இருக்கேன். எஸ், நான் மட்டும்தான் இந்த கேள்வியை திருப்பி திருப்பி தமிழ் கேள்வியில பலமுறை கேட்டிருக்கேன். அந்த கேள்வி என்ன கேள்வி? எழுபத்தி ஐந்து வயதில் பாஜகவில் தலைவர்கள் ஓய்வு பெற்றுவிட வேண்டும், எழுபத்தி ஐந்து வயதிற்கு மேல் பாஜகவில் யாருக்கும் பொறுப்பு கிடையாது என்று சொல்லி இருக்கிறார்கள். இன்னும் ஒன்றரை ஆண்டுகளில், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே மரியாதைக்குரிய நரேந்திர தாமோதர தாஸ் எழுபத்தி ஐந்து வயதை நெருங்கி விடுவார் எனில் அவர் ஓய்வு பெறுகிறார், அவருக்கு அப்புறம் யாரு பிரதமர் அப்படின்னு நான் கேட்டேன். இந்த கேள்வி தமிழ்நாட்டில் நான் எழுப்பிய கேள்வி. இதே கேள்வியை தேசிய அரசியலில் அரவிந்த் கெஜ்ரிவால் எழுப்ப தொடங்கியவுடன் அந்த கேள்வி மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வியாக பார்க்கப்பட்டது. அனைத்து ஊடகங்களிலும் அது குறித்து விவாதிக்கப்பட்டுச்சு. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டார், எழுபத்தஞ்சு வயசை தாண்டிய பிறகு மோடி பிரதமர் கிடையாது, அப்போ நீங்கள் வாக்களிப்பது அமித்ஷாவுக்கான்னு கேட்டார். அமித்ஷா பதறிட்டார். ஆஹா, நம்மளையும் மோடியும் கோத்து விடுறாரே இந்த ஆளு அப்படின்னு சொல்லி அமித்ஷா பதறாரு. அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது, நம்பாங்க நம்பாங்க நம்பாங்க, நாங்கள் அப்படிலாம் எந்த சட்டத்திலும் இடமில்லை அப்படின்னு அமித்ஷா சொல்றார். அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்து போடுறாரு. இந்த பாருங்க அமித்ஷா சொல்லியிருக்கிறாருன்னு. பதிலே இல்லை. எழுபத்தைந்து வயதிற்கு மேல் பாஜகவில் யாருக்கும் எந்த பொறுப்பும் கிடையாது என்று சொல்லித்தான் நீங்கள் எல் கே அத்வானியை ஓரம் கட்டினீர்கள், வாரணாசி தொகுதியில் முரளி மனோகர் ஜோஷியை ஓரம் கட்டினீர்கள், எடியூரப்பாவை ஓரம் கட்டினீர்கள். அப்போ மோடிக்கு மட்டும் என்ன பிரிவிலேஜ்? இது ஆர்எஸ்எஸ்குள்ளிருந்து வரக்கூடிய குரல்கள். இப்போ இதெல்லாம் வரும்போது மோடிக்கு உள்ளும் புறமும் மக்கள் ஆதரவும் இல்லை, கட்சிக்குள்ளையும் சலசலப்பு ஆரம்பிச்சிருச்சு, ஆர்எஸ்எஸும் சலசலப்பை தொடங்கிவிட்டது. இப்ப மிகுந்த சிரமம். அப்போ அந்த தோல்வி பயத்துல கண்ணீர் விட்டு கதறுகிறேன். உங்களுக்கு தமிழ்நாட்டில் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் சொன்னார், நினைவிருக்கிறதா? தேர்தல் நேரத்தில் சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, அதனால எனக்கு எப்படியாவது ஓட்டு போடுங்க. ம் அதே மாதிரி இப்போ மோடி கேட்டார், எனக்கு குழந்தைகளே இல்லை, எனவே வாக்களியுங்க. என்ன கணக்கு? என்ன கணக்கு? கண்டென்ட் சரியா இருந்தா, இப்போ நான் இப்படி சொல்றேன்னு வைங்களேன், Tamil Kelvi சொந்தங்களே, நீங்கள் இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பரிந்துரைகள்னு சொன்னால் நீங்கள் பண்ணுவீங்க இல்லையா? எங்கள் ஒன்று விட்ட சித்தப்பா ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, ம் அல்லது வேலை கிடைக்கல, ஐயோ பாவம் அவரு, எனவே நீங்கள் Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா, ஐயோ அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்பீங்கல்ல. அதே தான், உங்களுக்கு குழந்தை இல்லை என்பதற்காக உங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும்? வாக்கை கேட்பதற்கு அது ஒரு தகுதியா? இல்லை. குழந்தை இல்லை என்பது ஒருவருடைய பர்சனல். முதல்ல ஓட்டுங்கிறது பொதுவான பிரச்சனை. அப்ப நீங்க எதெல்லாம் சொல்லி இந்த வாட்டி மோடி ஓட்டு கேட்டிருக்காருன்னா, குழந்தை இல்லை ஓட்டு போடுங்கிறார், என்ன கொல்ல பார்க்குறாங்க ஓட்டு போடுங்கிறாரு, ம் ஹிந்து முஸ்லீம் பிரச்சனை இழுத்து விட்டு ஓட்டு கேட்கிறாரு, கடைசியாக கண்ணீர் விட்டு ஓட்டு கேட்கிறார். ஆனால் கடைசி வரைக்கும் பத்து வருடத்தில் என்ன செய்தோம் என்று சொல்லி ஓட்டு கேட்கவே இல்லை. ஒரு மீட்டிங்ல கூட பத்தாண்டு சாதனை என்று அவர் ஒன்றையும் சொல்லவில்லை. ஏனென்றால் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை.
அல்ல, உங்களுடைய கண்ணீர் கபட நாடகம் என்பது மக்களுக்கு நன் நன்றாக தெரியும். திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் தண்ணீரில் மிதந்தது. பெருமழை வெள்ளம், பல உயிர்கள் பலியாகின, ஆடு மாடுகள் பலியாகின, பெரும் இயற்கை சீற்றம், வரலாறு காணாத மழை. நீங்க எட்டி பார்க்கலையே, வந்து வந்தீங்க. நாங்கள் அன்னைக்கு அழுதோம்ல, அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்க? காசு கேட்டாரு மக்களுக்கு கொடுக்கறதுக்காக எங்களுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒன்றிய அரசிடம் நிதி கேட்டார். உங்க அரசு என்ன சொல்லிச்சு? நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கோம்னு சொல்லிச்சு. அன்னைக்கு நாங்கள் செத்து மாண்டு மடிந்த பொழுது கண்ணீர் வரவில்லை. ஆனால் அதன் பிறகு தேர்தல் உடனே வந்து என்ன சொன்னீங்க? எனக்கும் அல்வா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. நீங்க உங்களுக்கு அல்வா பிடிக்கும். ஆ, திருநெல்வேலி ரொம்ப இனிமையான ஊர். அது எங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்கள் வாரணா வாரணாசி தொகுதி எம்பி அங்கேருந்து கிளம்பி வந்து எங்களுக்கு சொன்னாதான் தெரியுமா? பத்து வருடத்தில் என்ன செய்தீர்கள் என்று சொல்வதற்கு ஏதுமில்லாத காரணத்தினால் நீங்கள் கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன். மொத்த கண்ணீரையும் வீணாக்கி விடாதீர்கள் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய தோல்வியை எண்ணி, உங்கள் தோல்வியை நினைத்து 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 இன்னும் அதிகமான கண்ணீர் சிந்த தேவை இருக்கிறது. எனவே கொஞ்சம் கண்ணீரை மிச்சம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.